இன்றைக்கி நம்ம பத்திரிக்கை அடித்தாச்சு, பத்திரிக்கை வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா புதுமனை புகுவிழா அழைப்பிதழ் நிகழும் மங்களகரமான 19ஆம் நாள் 3/3/2020 திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி. அதாவது பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்றைக்கி வச்சுருக்கோம். எஸ் வந்து சர்மிளா, எம் வந்து மார்ட்டின், என் வந்து நவீன். அதாவது என் பையன் பேர், என் பையன் பேர் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா என் கூட பிறந்த அக்கா பேர் செலின் மேரி ஆரோக்கியம், வீட்டுக்காரர் பேர் அருளப்பன் ஜெண்டு பெரிய தம்பி பேரும் அவங்க ஒய்ஃபு பேரும், சின்னப்பங்கிறது நடுத்தம்பி பேர், கீழே ரஞ்சித் பிரகாசங்கிறது சின்ன தம்பி பேர். அதுக்கப்புறம் மற்றும் பார்த்திங்கன்னா பெரம்பலூர் ஊர்காவல்படை, பெரம்பலூர் காவல்துறை. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா என் பேர், என் பெரிய பையன் பேர், என் சின்ன பையன் பேர், இது எங்கள் கொழுந்தனார் பேர், இது எங்கள் ஓப்படியா பேர். இந்த குட்டீஸில் வந்து பார்த்திங்கன்னா இது எங்கள் கொழுந்தனாரோட பையன் பேர், இது எங்கள் கொழுந்தனார் பொண்ணு பேர், இது எங்கள் அக்கா பையன் பேர், இது என் தங்கச்சியோட பையன் பேர். பார்த்திங்கன்னா பத்திரிக்கை எடுத்தாச்சு. அடுத்து நம்ம கிளம்ப போகிறோம். பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு ஃபஸ்ட்டு பத்திரிக்கை வைக்கணும்ல, அதனால் பாருங்கள் பழம் ரொம்பலாம் வாங்கல, பழம் ஆப்பிள் ஒன்று, ஆரஞ்சு ஒன்று, திராட்சை இதை எடுத்துகிட்டு பத்திரிக்கைக்கு நம்ம கிளம்பிட்டோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் முதல் பத்திரிக்கை. எங்கள் அம்மாட்ட பத்திரிக்கை கொடுத்தாச்சு, பத்திரிக்கை வாங்கிட்டாங்க அம்மா.
பால் காய்ச்சணும் அண்ணாமங்கலத்தில் எல்லாரும். திங்கக்கிழமை ஊர் பால் காய்ச்சறேன்.
இவங்க வந்து எங்கள் பெரியம்மா, அப்போ எப்படி சொல்கிறது, எங்கள் அப்பாவும் அந்த படுத்திருக்க அவரும் நல்லா அண்ணன் தம்பி, சொந்த அண்ணன் தம்பி இல்லை, சித்தப்பா மையன் பெரியப்பா மையன்.
பாய்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தம்பி பொண்டாட்டி.
வந்துறியா?
சொல்லிட்டு இருந்தேன் என்ன வீடு கட்டிட்டு பத்திரிக்கை ஸ்டேட்டஸ் வச்சிருக்கீங்களா? சாயங்காலம் பார்த்தேன்.
சரி வந்துருங்க.
இவங்க வந்து ஒரு அண்ணன் ஒய்ஃபு, அதாவது எல்லாம் எங்கள் நான் பிறந்த வீட்டு பங்காளி சைடு. இவங்க ஒரு அண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இது எனக்கு அண்ணன் வேணும் எங்கள் பங்காளி வீட்டில். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார், இங்கிட்டு பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனாருக்கு வீட்டுக்காரரு. இது எங்கள் தான் எங்கள் தாய், அதாவது எப்படி சொல்கிறது, ஞான பெற்றோர்னு சொல்லுவாங்க. அவங்க எங்கள் 5 பேர்த்துக்கும் ஞான பெற்றோர் இவர் தான் பார்த்திங்கன்னா, எங்கள் அக்காவுக்கு எனக்கு எல்லாத்துக்குமே.
அப்பாலாம் இல்ல, நாங்க கூலியார் செஞ்சுட்டு இருக்கோம்.
அப்பாவெல்லாம் யாரும்
அந்த லைன்ல வந்தேன் நான் ரொம்ப நாள் ஆகுது. அதுக்கு இதெல்லாம் எனக்கு பார்த்துருந்தது.
வடக்காலைன்னா இப்ப நம்ம குடியிருக்க வீட்டு வடக்காலை தான்.
சரி சரி.
ஞான பெற்றோர்னு இவங்க அப்படி எப்படின்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு அடுத்து அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பேற்றுக்குவாங்க. ஃபாதர்கிட்ட வந்து தலை தொட்டுக்குவாங்க. அவங்க தான் இவங்க. இந்த அண்ணா அங்கே உட்காந்துருக்கிறது அண்ணி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணி எனக்கு. இவங்க பாக்கி அண்ணி, ஆனந்த அண்ணா. இவங்க எங்கள் பங்காளி வீடு பார்த்திங்கன்னா, நான் பிறந்த வீட்டு பங்காளி வீடு.
வர திங்கக்கிழமை வீடு பால் காய்ச்சுறோம். கண்டிப்பா வந்துருங்க. ஃபேமிலி. அன்னைக்கு திங்கக்கிழமை ஊர் பால் காய்ச்சுறோம். எல்லாம் சாப்பிட்டு தானே வந்தேன். சாப்பிட்டு தானே வந்தேன். திங்கக்கிழமை ஊர் பால் காய்ச்சுறோம், வந்துருங்க. முத நாளே வந்துருங்க, ஞாயிற்றுக்கிழமை.
இவர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வீட்டுக்காரர், தங்கச்சி பையன் சான் சஸ்வின். அந்த பத்திரிக்கையில் போட்டு பாருங்க, அவர் தான் இவர்.
பத்திரிக்கை வாங்க.
அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு. ஏய், ஏன் அப்படி சாவடிக்கிறீங்க எல்லாம்? வந்துருங்க, ஏங்க வந்துருங்க எல்லாருமே.
வந்துடுறேங்க.